நமக்குள்ள நிறைய பேர் இந்த சொசைட்டின்னு எதிர்பார்ப்புகளுக்காக தான் வாழ்கிறோம். அப்பா அம்மா பேசுகிறாங்கன்னா கேட்கணும், உறவினர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு கவலைப்படணும், பக்கத்து வீட்டில் என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்கணும். இந்த லிஸ்ட்டுக்கு முடிவே கிடையாது. ஒரே ஒரு கொஷின், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கீங்களா? அடிக்கடி நம்ம வாழ்க்கையில் ஒரு மூவி மாதிரி மித்தவங்களோட டைரக்ஷனில் போய்கிட்டே இருக்கோம். நாம் நடிக்கிறோம், பட் ஆனால் அந்த ஸ்கிரிப்ட் நம்மளது கிடையாது. நம்ம நம்ம வாழ்க்கையில் ஹீரோ ஆக முடியாதா? முடியும். ஆனால் ஒரு சிம்பிள் டிசிஷன் எடுக்கணும். இனிமேல் நானே எனக்காக வாழ போகிறேன்னு. நாம் எல்லாத்துக்கும் எஸ் சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளே நோ சொல்லிட்டு அழுதுட்ருக்கோம். இது என்ன வாழ்க்கை? ஒவ்வொரு நாளும் மற்றவங்களுக்காக, மற்றவங்களுக்கு பிடிக்க வேணும்னு, யாரையும் வருத்தப்படுத்தக்கூடாதுன்னு மித்தவங்களுக்காக திங்க் பண்ணி நம்ம லைஃப்பை நாமளே ஸ்பாயில் பண்ணிக்கிறோம். ஆனால் யாராவது நம்ம உண்மையான கனவுகள் என்னன்னு கேட்டால் நமக்கே அது தெரியாது. நீங்கள் ஏஜில் பெரியவங்களோ சின்னவங்களோ, ஏழையோ பணக்காரங்களோ, உங்களுக்கு இந்த பூமியில் இடம் இருக்குல்ல. உங்கள் ஹாப்பினஸ்க்கு, பீஸ்க்கு, க்ரோத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. நான் இவ்வளவு நாள் எல்லாத்துக்காகவும் வாழ்ந்துட்டேன், இனிமேல் ஒரு தடவை எனக்காக வாழ போகிறேன்னு நினச்சி உங்களுக்காக ஒரு வாழ்க்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படி நீங்கள் பண்ண என்ன செய்யணும் தெரியுமா? ஃபர்ஸ்ட், தினமும் ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கான டைமை நீங்கள் எடுத்துக்கோங்க. செகண்ட், யாராவது அதெல்லாம் உன்னால் முடியாது அப்படின்னு சொன்னால் அதையவே மோட்டிவேஷ்னலாக எடுத்து அதைய செஞ்சு காட்டுங்க. தேர்டு, உங்கள் கனவுகளை எழுதுங்க, பிளான் பண்ணுங்க, அந்த பாதையில் போங்க. நீங்கள் அந்த பாதையில் தவறுனாலும் பரவாயில்ல, ஆனால் முயற்சி செஞ்சுட்டே இருங்க. இது உங்களோட வாழ்க்கை. நீங்கள் எப்படி போகணுங்கிறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணுமோ கிடையாது பண்ணணுமோ ஒழிய உங்கள் கூட இருக்கிறவங்களோ இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களோ கிடையாது. நீங்கள் உங்களுக்காக வாழ ஆரம்பித்தா ஒரு நாள் யாரும் நினைக்காத அளவுக்கு நீங்கள் முன்னேறுவீங்க. அந்த நாளில் இந்த சொசைட்டியும் சரி, ரிலேட்டிவ்ஸும் சரி, ஃப்ரெண்ட்ஸும் சரி, நீங்கள் உங்களுக்காக எடுத்த முதல் முடிவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. நம்மளோட சின்ன வயசுல இருந்து இந்த சொசைட்டி நமக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கு. மற்றவங்களுக்காக வாழ்ந்தா நம்ம நல்லவன். ஆனால் யாருமே சொல்லலை, நீ மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதுதான் என்னைக்கு நீ உனக்காக வாழ ஆரம்பிக்கிறையோ அன்னைக்கு தான் உனக்கு உண்மையான மகிழ்ச்சி கிடைக்குங்கிறது யாருமே நமக்கு சொன்னது கிடையாது.
நீங்கள் எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக போராடுறப்போ உங்களுக்குள்ள யாரோ அழுது கொண்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியறதில்ல. அந்த குரலை நீங்கள் இக்னோர் பண்ணுறீங்க. அது உண்மைதான். நீங்கள் உங்கள் லைஃப்பில் முடிவு எடுத்தால் நிறைய பேர் பேசுவாங்க, அவன் அரகண்ட்டாக இருக்கா, அவன் ரொம்ப ஆட்டிடியூட் காமிக்கிறா அப்படின்னு. உங்களை உண்மையாக நினைக்கிற ஒரு உறவு இருந்தால் கண்டிப்பாக உங்களை பற்றி திங்க் பண்ணுவாங்க, உங்களுக்காக எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் யாருன்னு இந்த சொசைட்டி டிஃபைன் பண்ணக்கூடாது. உங்கள் கேரக்டரையும் உங்கள் ஜேர்னியையும் உங்கள் சாய்ஸையும் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். உங்கள் லைஃப்பில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஆர் உங்கள் சுற்றி இருக்கிறவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, எல்லாமே நல்லா தான் போகுது, எந்த கஷ்டமும் இல்லை, எந்த பண கஷ்டமும் கிடையாது, எதுவும் இருக்காது. ஆனால் ஒன்று ஒன்று தவிர உங்கள் நிம்மதி, உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட், இதை தவிர எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நாம் நமக்கு மரியாதை கொடுத்து மித்தவங்கள பற்றி யோசிக்காமல் நமக்கு பிடிச்சதை எப்போ பண்ணுறோமோ அதில் சக்ஸஸ் வருதோ இல்லையோ அன்னைக்கு நைட்டு நிம்மதியாக தூங்குவீங்க பாருங்கள், அது போல் எதுவுமே இருக்காது. எப்போவுமே உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக வாழ ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்காக வாழுங்க. நீங்கள் உங்களுக்காக வாழ ஆரம்பித்த உடனே உங்கள் முகத்தில் கான்ஃபிடென்ட் பார்க்கலாம், உங்கள் வாக்கில் ஒரு பர்பஸ் இருக்கும், உங்கள் வேர்ட்ஸில் ஒரு வெயிட் இருக்கும். அது ரியலைசேஷன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஃபைனலாக உங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னு உங்களுக்கே புரியும். இந்த வாழ்க்கையில் உங்களுக்காக ஒரு சான்ஸ் கொடுங்க. நீங்கள் டிசர்வ் பண்ணுறது உங்களுக்கு கிடைக்கணுன்னா முதல்ல நீங்கள் உங்களையே நேசிக்கணும். இந்த டிசிஷனை ஃபஸ்ட்டு எடுங்க. இனிமேல் யாருக்காகவும் இல்லை, எனக்காக நான் வாழ போகிறேன் அப்படிங்கிற ஸ்டெப்பை இன்னையிலிருந்து ஃபஸ்ட்டு எடுங்க. வாழ்க்கை ஒரு கிஃப்ட், அதை கிஃப்ட் ரேப் பண்ணி மற்றவங்களுக்காக கொடுக்காதீங்க, உங்களுக்காக நீங்கள் வாழுங்க. உங்களை நேசிங்க, உங்களை மதிங்க, உங்களுக்காக வாழுங்க. நீங்கள் சொல்கிற அந்த ஒரே ஒரு வரி தான் உங்கள் வாழ்க்கையையே மாற்றும். இனிமேல் நான் எனக்காக வாழ போகிறேன். எத்தனை பேர் இன்னைக்கு மித்தவங்களுக்காகன்னு மித்தவங்களை பற்றி யோசித்து நம்ம வாழ்க்கையில் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஸ்பீச், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.